Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. வியாழக்கிழமை காலை வணக்கம். அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. ஸ்கிப் பண்ணீங்கன்னா சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட்டுடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெறணும்னு நினைச்சீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க. மேலும் மற்றவர்களுக்கு மனசார கூட தீங்கு நினைக்காதீங்க. இந்த இரண்டையும் கடைபிடிச்சிங்கன்னா மிகச்சிறப்பான நல்ல ஒரு இனிமையான இறைவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் 24ஆம் தேதி நவம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க, வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 8ஆம் நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த தினம் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறாருங்க. குரு பகவான் 6ஆம் இடத்திலும் ராகு பகவான் 7ஆம் இடத்திலும் இருக்கிறார். மேலும் 9ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. ராசிக்கு 2ஆம் இடத்தில் 4 கிரக சேர்க்கையாக புதன், சந்திரன், சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இவை அனைத்தும் சேர்ந்து நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தை உங்களுக்கு தேவையான உதவிகள் அனைத்தும் எளிதில் கிடைக்கக்கூடிய வகையில் சிறப்பானதாக மாற்றித்தர காத்திருக்குங்க. ஆமாங்க, உங்களுக்கு என்னென்ன உதவிகள் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அந்த உதவி எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக கைவிடக்கூடிய யோகம் இருக்கு. முக்கியமாக இன்றைய தினம் குடும்பத்துல அருமையான ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் ஏற்படுங்க. குடும்பத்துல உங்களுக்கு உங்களது குடும்ப உறுப்பினர்களோடு இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. உங்களை மற்றவர்கள் ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க. குடும்ப உறுப்பினர்கள் உங்களை எளிதில் புரிந்து கொள்வதால் உங்களுடைய நிலைமைகளை அவர்கள் அறிந்து உங்களுக்கு தேவையான உதவிகளும் கண்டிப்பாக தருவாங்க. எனவே குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியம் மிகச் சிறப்பாகவே இருக்கும். இளைய சகோதரர் வழியில் இனிமையான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. எனவே சகோதரர்களிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த செய்திகள் மூலமாக கண்டிப்பாக ஆனந்தமான ஒரு நாளாக இந்த தினம் கண்டிப்பாக உங்களுக்கு அமையுங்க. மேலும் இன்றைய தினம் தொழிலில் வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. தொழிலில் வெற்றிகள் பெறுவது மட்டும் இல்லாமல் லாபங்கள் அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலையும் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் முக்கியமாக நீங்கள் செய்யக்கூடாது என்னன்னா, முன்கோபம் இன்றைய தினம் கண்டிப்பாக வேண்டாம். முன்கோபத்தினால் சில பிரச்சனைகள் ஏற்படுங்க. ஆனால் இன்றைய தினம் திடீரென சில பண வரவுகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அது உடனடி செலவுகளை சமாளிக்க கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை நீங்கள் செலவிட அதிகமாக விரும்புவீர்கள். உங்களது வாழ்க்கை துணையிடமிருந்து வரும் தொலைபேசி அழைப்பு இன்றைய நாளை மிக மிக இனிமையானதாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
நண்பர்கள் உதவிகள் உண்டு. நண்பர்கள் இன்றைய தினம் உங்களது நம்பிக்கைக்கு பாத்திரமாக மாறுவார்கள். நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய வகையில் நீங்கள் கொடுத்த வேலைகளை சிறப்பாக நீங்கள் நம்பகத்தன்மையுடன் நீங்கள் எந்த காரியத்தை கொடுத்தாலும் சரி அதை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே நண்பர்கள் மூலமாக அதிகமான ஆதாயங்கள் உண்டு. மேலும் சில ஆதாயமான தகவல்கள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகாலையிலே வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் சீனியர்கள் உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. அதன் மூலமாக உங்களது மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு நேரத்தை செலவிட போதுமான அளவுக்கு நேரம் கிடைக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிக மிக உற்சாகமாக அமையும். உங்களுடைய அன்பை பார்த்து, உங்களது காதல் உணர்வுகளை பார்த்து உங்களது மனம் கவர்ந்த காதலர் இன்றைய தினம் உற்சாகமாகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. உங்களது வாழ்க்கை துணையையும் உங்களது காதலரையும் இன்றைய தினம் உங்களது பெற்றோர்கள் ஆசீர்வதிப்பார்கள். இதனால் இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்வும் மேலும் சிறப்படையக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களான்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூட பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விடுங்க. இதன் மூலமாக ஆன் டைம்ல நமது புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தகவல் வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினம் நல்ல உதவிகள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் மூலமாக இருக்க ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தொழில் புரியக்கூடிய பிசினஸ் மேனுக்கு இன்னைக்கு லாபகரமான நல்ல சூழ்நிலை அமையுங்க. தொழிலில் நல்ல லாபங்கள் உண்டு. தொழில் வெற்றிகளும் இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகம். இன்றைய தினத்திற்கான உங்கள் மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் எல்லோ கலர், அது லைட் எல்லோ கலர் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் 8, 8ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கும் என்பதால் கண்டிப்பாக மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். அதிகாலை நேரத்திலேயே உங்களுக்கு ஆனந்தம் பெருகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. சில பண வரவுகள் ரொம்ப நாளாக இழுத்தடிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா, சில பேர் பணம் கொடுக்காமல் ஏமாத்திக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா, அப்படி இழுபறியா இருக்கக்கூடிய பெண்டிங்கான சில பண வரவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு கைக்கு வசூலாகக்கூடிய யோகம் இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது சிந்தனைகள் சூப்பராக இருக்குங்க. அதுவும் கற்பனை சார்ந்த சிந்தனைகள் இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்கும். எனவே கற்பனை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் ஒரு யோகமான நாளுங்க. உங்களது கூட இருக்கிற நண்பர்கள், சக ஊழியர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். அவர்களின் நம்பகத்தன்மை இன்றைய தினம் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வுகள் இன்றைய தினம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த தினம் உங்களுக்கு சாதகமான நல்ல தீர்ப்புகள் உங்களது சொத்துக்கள் சார்ந்த வழக்குகளில் இன்றைய தினம் கண்டிப்பாக கிடைக்கும். எனவே சொத்து பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு. மேலும் உங்களது முயற்சிகள் இப்பொழுது சிறப்பாக ஈடேறும் என்பதால் அனைத்து விதமான காரியங்களையும் முயற்சிக்க தவறாதீர்கள். உங்களது முயற்சிகள் இரட்டிப்பு பலனை தரக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. திருமண முயற்சிகள் கண்டிப்பாக மேற்கொள்ளலாம். திருமணத்திற்கான நல்ல தருணம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. எனவே சுபகாரியம் குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க தயவுனால இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக் வரணுங்கிறது என்று என்னுடைய எதிர்பார்ப்பு. இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாம உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பட்டன் அழுத்தி எங்களை சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். கமெண்ட் செக்ஷன்ல உங்க கருத்துக்களை தாராளமாக பதிவிடுங்க. நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாத புதியவர்கள் இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி எங்களுக்கு உதவி செய்யுங்க நண்பர்களே.
இதன் மூலமாக உங்களுக்கும் நல்ல நன்மைகள் காத்திருக்கு. மீண்டும் நாளைய தின வெள்ளிக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.